இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கரைக்கு போயிட்டு வரணும். அந்த கரண்ட் இல்லை, அங்கே ஒரு முள்ளு செடி தெரியுது பார்த்தீங்களா, அங்கே போயிட்டு வரணும். இந்த மூணு பேர் வந்து போட்டியாளர், நீச்சல் போட்டி. இரநூறுவா பரிசு சொல்லியிருக்கேன். அதில் ஒரு சின்ன பையன் கலந்துருக்கேன், ரெண்டு பெரிய பசங்க. யார் போயிட்டு வரான்னு பார்ப்பேன். யார் ப பரிசு வாங்குவா?
நாங்க.
மூணு பேருமே வாங்குவோம்ன்றாங்க. யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்களுக்கு நூறுரூவா நம்ம கொடுத்துருவோம். ரெடியாக இருக்கீங்களா? ரெடியாக நில்லுங்க. One two three. இப்போ லைனாக போயிட்டு வந்துட்டுருக்காங்க. ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் பின்னாடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சின்ன பையன் லாஸ்ட்டாக வரான். கொஞ்சம் சிரமப்பட்டு தான் வரான். பரவாயில்ல, இருந்தாலும் முயற்சி பண்ணுறான். அந்த முயற்சியை வந்துட்டு நம்ம வந்துட்டு பாராட்டி ஆகணும். வந்துடுறா வந்துடுறா வந்துடுறா. விஷால் ஃபஸ்ட்டு வந்துட்டு அப்படி அடுத்ததாக வந்துட்டு இருக்காரு. பிரவீன் அடித்து வந்துட்டுருக்காரு. லாஸ்ட்டாக அந்த சின்ன பையன் வந்துட்டு இருக்கான். பிரவீன் ரெண்டாவதாக வந்துட்டு அப்படி. அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன பையன் நீந்தி வந்துட்டு இருக்கான். நிதிஷ் லாஸ்ட்டாக வராரு. இருந்தாலும் அவர் பா அவர் திறமையை பாராட்டுன்னு. சோறு அவர் கை தட்டுங்க பாப்பான். பார்த்தீங்கன்னா மூணு பேத்துக்கு நீச்சல் போட்டி வச்சேன். மூணு பேருமே வந்துட்டு போயிட்டு நிற்காம வந்துட்டாங்க. அதனால் வந்துட்டு விஷால் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஜெயிச்சுட்டு அப்படி, ரெண்டாவது வந்து பிரவீன், மூணாவது வந்துட்டு நிதிஷ்குமார். இருந்தாலும் அந்த சின்ன பையனாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லபடியாக போய் நீந்திட்டு வந்துட்டார். அதனால் முதல் பரிசு வந்துட்டு விஷாலுக்கு கொடுத்துருவோம் இரநூறுவா. அடுத்து பிரவீனுக்கு கொடுத்துருவோம் ரெண்டாவது பரிசு. மூணாவது வந்துட்டு அவனுக்கு ஆறுதல் பரிசு இல்லை, அவன் மென்மேலும் இந்த மாதிரி போட்டியில் கலந்துக்கிறணும்னுக்காக வேண்டிய பயம் இல்லாமல் கலந்துக்கிட்டான் பார்த்தீங்களா, அதனால் அவனுக்கு ஒரு இரநூறுவா.